நடிகை கவுதமி வழக்கில் அழகப்பன் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நடிகை கவுதமி அளித்த புகாரின் அடிப்படையில் அழகப்பன் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணா இணைகிறார். கிருஷ்ணா, விவரங்கள்.
நிச்சயமாக பிரபல நடிகையான கவுதமி தனது 25 கோடி ரூபாய் சொத்துக்களை தனது ரசிகராக இருந்து தன்னுடன் பழகியிருந்த அழகப்பன் என்பவர் மீது நிர்வகிப்பதற்காக கொடுத்து வைத்திருந்ததாகவும், ஆனால் அதை பொது அதிகாரம் பெற்று அவற்றை அனைத்தையும் அபகரித்து விட்டதாக சென்னை காவல் ஆணையரத்தில் புகார் ஒன்றை அளித்திருந்தார். தான் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வைத்திருந்த சொத்துக்களை எல்லாம் போலியாக ஆவணங்களை தயாரித்து ஏமாற்றி அழகப்பனும் அவரது குடும்பத்தினை சேர்ந்தவரும் நண்பர்களும் சேர்ந்து முறைகேடாக அபகரித்து விட்டதாக புகாரை தனித்தனியாக அளித்து வந்திருக்கிறார். குறிப்பாக சென்னையில் மட்டுமல்லாது திருவண்ணாமலை, ராமநாதபுரம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களெல்லாம் இந்த புகார் என்பது நடிகை கவுதமி மூலம் கொடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு சென்னை காவல் ஆணையரத்தில் கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட 6 பேர் மீது கைது நடவடிக்கை என்பது பாய்ந்தது. கேரளாவில் பதுங்கியிருந்த அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினரை தனிப்படை போலீசார் சென்று கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கைது செய்தனர். இந்த வழக்கில் அவர் நிபந்தனை ஜாமீன் பெற்று விசாரணை அதிகாரி முன்பு கையெழுத்திட்டு வந்த நிலையில் காஞ்சிபுரத்தில் 2 வழக்கு மாவட்ட குற்றப்பிரிவு அதிகாரிகளால் போடப்பட்டிருந்தது. குறிப்பாக கோட்டையூர் பகுதியில் இருக்கும் நிலத்திலும் அதே நேரத்தில் நடிகை கௌதமியின் சகோதரர் ஸ்ரீகாந்த் அவரது நிலத்தையும் அழகப்பன் மற்றும் பலராமன், சுகுமாரன் உள்ளிட்டோர் சேர்ந்து அபகரித்ததாக கொடுத்த 2 புகார்களின் அடிப்படையில் 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த 2 வழக்குகளில் தற்போது அழகப்பனை மீண்டும் காஞ்சிபுரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.